மனிதர்களில் விலங்கு மனத்தவர், மனித குணத்தவர், தெய்வ திருநிலை உள்ளம் படைத்தவர் என்பதை கம்பன் கைகேயி, கோசலை, சுமித்திரை என்ற மூன்று மகளிரை வைத்து காட்டுகிறார். என் மகன் பரதன் நாடாள வேண்டும், ராமன் ஈரேழு ஆண்டுகள் காடேக வேண்டும் என்ற கைகேயி விலங்கு மனத்தவள் ஆவாள். ராமன் காட்டிற்கு புறப்படும் போது கோசலை தன் மகனுக்கு ஏற்பட்ட துன்பத்தை பிரிவை நினைத்து ஏங்கினால், இளைத்தால், திகைத்தால், வீங்கினால், விம்மினால், விழுந்தாள் என்பது கோசலையின் தாய்ப்பாசம் காட்டும் மனித குணமாகும். ராமனோடு லக்குவன் புறப்படும் போது ராமன் இருக்கும் இடம்தான் உனக்கு அயோத்தி, அவன் வந்திடின் நீ வா, இல்லையேல் நீ முன் முடி என்னும் சுமித்திரை கூறிய வார்த்தைகள் தெய்வ குணத்தை காட்டுகிறது. மனிதன் நினைத்தால் மனிதனும் தெய்வமாகலாம்.